வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாரிய நில மோசடி சிக்குவார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? கெஹெலியவின் மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் கைது. பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இலங்கையர்களுக்கு வாய்ப்பு. வெளியான மகிழ்ச்சி தகவல். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகருக்கு அழுத்தம் கொடுக்கும் ஐந்து அமைப்புகள். ஈரானில் வேட்டையாடப்படும் மொசாட் உளவாளிகள். இலங்கையில் மக்களுக்கு அவசர அறிவுறுத்தல். கிழக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளராக திசாநாயக்க கடமையேற்றார். தமிழரசுக் கட்சிக்கு வாக்களித்த சங்க உறுப்பினர் பரந்த அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
குருநாகலில் ஆயிரம் ஏக்கர் நில ஒப்பந்தத்தில் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதி அமைச்சர் ஒருவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஈடுபட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றிய துணை அமைச்சர் சுனில் ரணசிங்க மேற்படி விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். முன்னாள் பிரதி அமைச்சர் சாலிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள திசாநாயக்க ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் துணை அமைச்சரால் நிலம் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதை பணியமாக பயன்படுத்தி லங்காபுத்திர வங்கியிடமிருந்து கடன் பெற்றுள்ளதாகவும் எனினும் கடனை திருப்பிச் செலுத்த தவறியுள்ளார் என்று துணை அமைச்சர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவும் அவரது முன்னோடிகளில் ஒருவருமான பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் மாதாந்த குத்தகையை குறைத்து பின்னர் அதை ரத்து செய்வதில் ஈடுபட்டதாக துணை அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹெஹ்லிய ரம்புக்வெல்லவின் இரண்டு மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பண மோசடி குற்றச்சாட்டுகள் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணையின் பேரில் அவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாமத்ரி ஜெயனிகா ரம்புக்வெல்ல, அமலி நயனிகா ரம்புக்வெல்ல மற்றும் அமலி ரம்புக்வெல்லவின் கணவர் இசுரு புலஸ்தி பண்டார போல்கஸ்தெனிய ஆகியோரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விசாரணை தொடர்பாக ஏறத்தாழ நாற்பது நிலையான வைப்பு கணக்குகள் மற்றும் ஆயுள் காப்பீடு முதலீட்டு திட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். நியூசிலாந்திலிருந்து விசாவிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நியூசிலாந்திற்கு விசாவிற்கு விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறதாக நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மதிப்பீடு புதுப்பித்ததாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரரின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குனரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகை அல்லது சிறப்பு சில வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கின்றது. சர்வதேசத்தின் ஐந்து முன்னணி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் போல்கர் டர்க்கிடம் இலங்கை தொடர்பில் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். பல தசாப்தங்களாக தீர்க்கப்படாத மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச விசாரணையை வலுப்படுத்தவும் பொறுப்புக்கூறலை கோரும் வகையில் இலங்கைக்கான பயணத்தை அவர் பயன்படுத்த வேண்டும் என்று குறித்த அமைப்புகள் கோரியுள்ளன. சர்வதேச மன்னிப்பு சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், சர்வதேச சட்ட வல்லுநர்கள் ஆணையகம், மனித உரிமைகள் மற்றும் மேம்பாட்டுக்கான ஆசிய மன்றம் மற்றும் அமைதி மற்றும் நீதிக்கான இலங்கை பிரச்சாரம் என்பன இந்த கோரிக்கையை விடுத்துள்ளன. போர்க்குற்றங்கள், கட்டாயமாக காணாமல் போதல்கள் மற்றும் முறையான துஷ்பிரயோகங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்க இலங்கை அரசாங்கங்கள் தொடர்ந்தும் தவறி வருவது குறித்து இந்த அமைப்புகள் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளன. யாழ்ப்பாண செம்மணியை போன்ற உள்நாட்டு போர் உரிமை மீறல்களுடன் தொடர்புடைய வெகுஜன புதைகுழிகள் மற்றும் தெற்கில் ஜேவிபி எழுச்சியுடன் தொடர்புடைய வெகுஜன புதைகுழிகளை பார்வையிட வேண்டும். அத்துடன் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்புக்கூறலை உறுதி செய்யுமாறு இந்த பயணத்தின் போது இலங்கை அரசாங்கத்துக்கு உயர்ஸ்தானிகர் பகிரங்கமாக அழைப்பு விடுக்க வேண்டும் என்று சர்வதேசத்தின் ஐந்து முன்னணி சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் வலியுறுத்தியுள்ளன. ஈரானின் லோரஸ்தான் மாகாணத்தில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் ஐந்து உளவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. இவர்கள் சமூக ஊடகங்களில் திட்டமிட்ட முறையில் செயல்பட்டு வரும் பொதுமக்களிடையே பயத்தை விதைத்து இஸ்லாமிய குடியரசின் புனித அமைப்பின் மதிப்பை கொடுக்க முயன்றதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தற்போதைய பிராந்திய மோதலுக்கிடையில் இணைய பயன்பாட்டில் தற்காலிக கட்டுப்பாடுகளை ஈரான் அரசு விதித்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் பல்வேறு இணையதளங்கள் மற்றும் செயலிகள் அணுக முடியாத நிலையில் உள்ளன. முன்னதாகவும் உளவு செயலிகளில் ஈடுபட்டதாக கூறி பலரை ஈரான் கைது செய்ததற்கான முறைப்பாடுகள் எழுந்துள்ளன. ஆனால் பெரும்பாலான சந்தேகங்களுக்கு உறுதியான ஆதாரங்கள் வழங்கப்படவில்லை என்ற விமர்சனங்களும் தொடர்கின்றன. நுளம்பு பெருகுவதற்கான சூழல் காணப்படுமாயின் அது தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறு நாட்டில் பொதுமக்களுக்கு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பிரசீலா சமரவீர அறிவுறுத்தியுள்ளார். டெங்கு நோயினால் கடந்த ஆண்டில் மாத்திரம் நாட்டில் பதினான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் இருபத்தாறாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்து பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலே டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகளவில் பதிவு செய்யப்படுகின்றனர். நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே தங்களது குடியிருப்புகள் மாத்திரமின்றி பணியிடங்கள், மதஸ்தலங்கள் மற்றும் தங்களது பிள்ளைகள் செல்லும் பாடசாலைகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் நுளம்பு பெருகுவதற்கான சூழல் காணப்படுமாயின் அது தொடர்பில் அவதானமாக செயல்பட வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையேனும் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தி டெங்கு நுளம்புகள் பரவுவதனை கட்டுப்படுத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.
கிழக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சமூக நலன்புரி சேவைகள் கிராமிய மின்சார அமைச்சின் செயலாளராக இலங்கை நிர்வாக சேவை விசேடதர அதிகாரி H E M W G Dissanayake தனது கடமையை இன்று பொறுப்பேற்றார். கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவினால் நேற்றைய தினம் அவருக்கான கடிதம் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அமைச்சின் உதவி செயலாளர் எஸ் கரண், சுதேச மருத்துவ திணைக்கள மாகாண ஆணையாளர் வைத்தியர் எம் ஏ நபீல், நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு திணைக்கள மாகாண ஆணையாளர் ரிஸ்வானி ரிபாஸ், அமைச்சின் நிர்வாக உத்தியோகத்தர் எஸ் எம் ரியாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இலங்கை நிர்வாக சேவையின் மூத்த அதிகாரியான இவர் கிழக்கு மாகாண விவசாய, நீர்ப்பாசன, கால்நடை உற்பத்தி அபிவிருத்தி, மீன்பிடி கூட்டுறவு அபிவிருத்தி, உணவு வழங்கலும் விநியோகத்திற்குமான அமைச்சின் செயலாளராக பதவி வகித்த இந்த நிலைமையிலேயே இவருக்கான இந்த கடிதம் வழங்கி வைக்கப்பட்டது. இவர் கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு திணைக்களங்கள், பிரதி பிரதம செயலாளர் மற்றும் பல அமைச்சுக்களின் செயலாளர் பதவிகளில் வினைத்திறன் மிக்க அதிகாரியாகவும் சிறந்த வழிகாட்டுதல்கள், நிர்வாக மற்றும் முகாமைத்துவ செயற்பாட்டு திறமைகள் என்பவற்றை கருத்திற்கொண்டே இவ்வமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிலைப்பாட்டுக்கு மாறாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபை வாக்களிப்பின் போது செயற்பட்ட கட்சி உறுப்பினர் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விளக்கமும் கோரப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தெரிவுகளின் போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயற்பட்ட மா குமார் என்ற கட்சியின் பிரதேச சபை உறுப்பினருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் நா ரட்னலிங்கத்தால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் இன்று நடைபெற்ற வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக நீங்கள் எதிர்த்து வாக்களித்துள்ளீர்கள், இல்லையெனில் கட்சியிலிருந்து பிரதேச சபை உறுப்பினர் பதவியிலிருந்தும் உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என்றுள்ளது. இன்று இடம்பெற்ற வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவின் போது தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சண்முகநாதன் ஜெயந்தனும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் தர்மலிங்கம் சுப்பிரமணியம் நந்தகுமாரும் முன்மொழியப்பட்டனர். பின்னர் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளரிடம் சென்று தான் தவறுதலாக தமிழரசுக் கட்சியின் வேட்பாளருக்கு வாக்களித்து விட்டதாகவும் தனது வாக்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு மாற்றுமாறு கோரினார். எனினும் குறித்த வாக்கு பதியப்பட்டு விட்டதாகவும் அதனை மாற்ற முடியாது என்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தெரிவித்துள்ளார். இதேவேளை உபதவிசாளர் தெரிவின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினருக்கு எதிராக வாக்களித்தனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.